Jananayagan release அந்த தமிழ்நாட்டு ரைட்ஸ் வந்து யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது ஆரம்பத்திலிருந்தே குழப்பமாக தான் போயிட்டு இருக்கு.
ஆக்சுவலாக ஃபைவ் ஸ்டார் செந்திலுக்கு கொடுக்க போகிறதா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. பட் இப்போ கடைசியாக கேள்விப்படுகிற தகவல் என்னென்னா, ஒரு அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் அறிவுக்கு எட்டிய வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு விஜயின்னு தான் எனக்கு தோணுது.
எடுத்துக்கலாமா? ஓகே
ஏன்னா தமிழ்நாடு தேட்டருக்கு இந்த அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுத்து நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. நூற்றி அஞ்சுங்கிறது மிகப்பெரிய வரலாறு. நூற்றி அஞ்சு கோடி இது வரைக்கும் தமிழ்நாடு தேட்டர்கள் யாருக்குமே கொடுத்ததில்லை. ஃபஸ்ட் டைம் ஜனநாயகன் போகுது.
ஓகே.
ஸோ அந்த வகையில் அது ஒரு பெஞ்ச் மார்க்குன்னு வச்சுங்க.
இப்போ அஜித்துக்கு தயாரிப்பாளரே கிடைக்கலையா அப்படிங்கிறத ஆரம்பிச்சு இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ பெரிய சம்பளம் வாங்குறாங்கன்னு யாருமே கூட கொடுக்கல. அங்கே ஒன்று இங்கே ஒன்றா இருந்துச்சு. பட் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கறதுக்கு என்ன ரீசன்?
அஜித்தை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாருன்னா, ஃபிஃப்டி பர்சன்ட் முன்னாடியே கட்டுவார். மீதியை வந்து எவ்வரி மந்த் அஞ்சு கோடி ரூபா கொடுங்கம்பார். அது வந்து தயாரிப்பாளர்கள் கடன் வாங்கி தானே கொடுக்கணும். அப்போ அதுக்கு ஒரு தனி வட்டி, மொத்தத்தையும் கால்குலேட் பண்ணிங்கன்னா அது ஒரு பெரிய தொகையாக மாறும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அவங்க வந்து சார் குறைச்சிக்கங்க, அது முடியல அது முடியலன்னு சொல்கிறாங்க.
ம்
பட் அவருக்கு என்னென்னா, நீங்கள் என்ன தவறு செஞ்சாலும் ஆஹா சூப்பர் அப்படின்னு சொல்கிற ஆள் பக்கத்தில் வேணும்னு நினைக்கிறதா ஹீரோக்களுடைய இயல்பு.
ம்
அஜித் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு.
இப்போ ரஜினிகாந்துக்கு யார் தான் இயக்குனர் அப்படிங்கிறது தான் இப்போ டாக்காக போயிட்டு இருக்கு.
எட்டு இயக்குனர்கள் இப்போ இருக்கிற கரண்ட்டில் இருக்கிற இயக்குனர்கள் எல்லாமே வாலிபர்கள் தான், வயதானவர்கள் கிடையாது.
ஓகே. ஆனால் அந்த சுந்தர் சி கதை முடிஞ்சது, அதுக்கப்புறம் அதுக்கு வாய்ப்பே இல்லையா சார்?
கட்டாயமாக அது ஒரு பெரிய அவமரியாதைக்குரிய செயலாக ரஜினி நினைக்கிறார். கமல் கூட கொஞ்சம் முன்ன முன்ன அனுசரித்து போயிடுவார் போல் இருக்கு. ரஜினி வேணாம் வேணான்ட்டார். சுந்தர்சிட்ட திரும்ப பேசவே பேசாதீங்க, விட்டுருங்க, பார்த்துக்கலான்ட்டார்.
ம் ம் நடிகர் கவின் அவர்கள் இன்னைக்கு வந்து வீக் டேவாக இருக்குது, எல்லாரும் இப்போ ஸ்கூலுக்கு போங்க, காலேஜுக்கு போங்க, சாட்டர்டே சண்டே வந்து படத்தை பாருங்க அப்படின்னு சொல்கிறது.
ஒரு ரெண்டு படம் ஓடிடுச்சுன்னா புத்தனாக மாறிடுறான். நம்ம தான் வந்து புத்தர், நம்ம சொல்கிறதெல்லாம் தத்துவம் பொன்மொழின்னு ஆயிடுது. கவின் பண்ணுறதெல்லாம் நிஜமாகவே ரொம்ப காமெடியாக இருக்குது. அட்வைஸ் பண்ணுற அளவுக்குலாம் இன்னும் ஒரு வளரவே இல்லை.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா விமர்சகர் Valaipechu Anthanan இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜனநாயகன் ரிலீஸ் அந்த தமிழ்நாட்டு ரைட்ஸ் வந்து யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது ஆரம்பத்திலிருந்தே குழப்பமாக தான் போயிட்டுருக்கு. காலைல ஒன்று, ஈவினிங் ஒரு செய்தியாக மாறி மாறி வந்துட்டு இருக்கு. இப்போ கரண்ட்டாக யார்கிட்ட தான் இருக்குது அந்த விஷயம்?
ஆக்சுவலாக ஃபைவ் ஸ்டார் செந்திலுக்கு கொடுக்க போகிறதா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. பட் இப்போ கடைசியாக கேள்விப்படுகிற தகவல் என்னென்னா, ஒரு அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏற்கனவே இருக்கிற நடைமுறை தான். பெரிய படங்களை வந்து இப்போ விஜய் படங்களே கோவைன்னா ஒருத்தர், மதுரைன்னா ஒருத்தர், சென்னை செங்கல்பட்டுனா ஒருத்தர், இப்படி தான் வாங்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அது வேறு காலம். இன்றைக்கி வந்து அரசியலில் மிக முக்கிய குதிரையாக வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கார் அவர். இந்த நேரத்தில் இந்த படத்தை தனித்தனியாக ஒரு அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுப்பதுங்கிறது சரியான விஷயமானு நமக்கு தெரியல.
ஓகே. ஒரு ரிஸ்க்குன்னு எடுத்துக்கலாமா?
என் அறிவுக்கு எட்டிய வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு விஜய்ன்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே.
ஏன்னா ஏதோ ஒரு சக்தி ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு அழுத்தம் கொடுக்குதுன்னு வைங்க, இந்த அஞ்சு பேரும் சரியான தியேட்டர்களை போடுவாங்களா? இதில் ஒருத்தர் ரெண்டு பேர் சரியாக செஞ்சால் கூட பாக்கி மூணு பேர் என்னவா நடந்துப்பாங்கன்னே தெரியாது.
ஓகே. தைரியம் இருக்குமான்றதே கொஞ்சம் டவுட்டாக தானே இருக்கும்.
இல்லைங்க, யாராக இருந்தாலும் அழுத்தத்திற்கு ஒரு கட்டத்தில் உடன்பட்டு தான் ஆகணும்.
பணிஞ்சு தான்.
இது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. நான் சந்தேகப்படுவது அதுதான். இவங்க ஒரே நபர்கிட்ட கொடுத்துருந்தா அது வேற. ஆனால் தனித்தனியாக பிரித்து கொடுக்கும்போது ஒரு பெரிய ரிஸ்க்கை இவங்க எடுக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனால் ஒரு வகையில் தமிழ்நாடு தியேட்டருக்கு இந்த அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுத்து நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நூற்றி அஞ்சுங்கிறது மிகப்பெரிய வரலாறு. நூற்றி அஞ்சு கோடி இது வரைக்கும் தமிழ்நாடு தியேட்டர்கள் யாருக்குமே கொடுத்ததில்லை. ஃபஸ்ட் டைம் ஜனநாயகன் போகுது.
ஓகே.
ஸோ அந்த வகையில் அது ஒரு பெஞ்ச் மார்க்குன்னு வச்சுங்க. மற்றபடி இந்த விநியோக விஷயத்தில் யாரெல்லாம் நேர்மையாக நடந்துக்க போகிறாங்க, யாரெல்லாம் நேர்மைக்கு புறமாக நடந்துக்க போகிறாங்க தெரியல தெரியல பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்க தானே போகிறோம்.
இதுக்குள்ளேயும் ஸ்லீப்பர் செல் இருந்தால் என்ன பண்ணுறது? ஓகே. அந்த வீடியோ கூட விட்டுருந்தாங்க, அறிவிப்பு வீடியோ. அது சும்மா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்குன்னு பார்க்கும்போது அதை தாண்டி அதுக்குள்ள விஜயோட பழைய படங்கள், பாடல்கள் ஒரு எமோஷ்னலாக கொண்டு போய் கடைசியாக லாஸ்ட் டைம் பார்க்க போறீங்கன்ற மாதிரிலாம் போட்டு ரொம்ப ஜனநாயகன் படம்னும் போது ரொம்ப உருக்கமாக கொண்டு போகிறாங்களா அந்த விஷயங்களை?
ம் ம் இல்லைங்க, இத்தனை வருஷம் திரையுலகத்தில் இருந்தவர், ஒரு கொடி கட்டி பறந்தவர், அந்த திரையுலகத்தின் உச்சத்தில் இருக்கும் பொழுதே அவர் சொன்ன மாதிரி வெளியில் போகிறதுங்கிறது ஒரு ஒரு வகையில் அவருடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் அவர் எதுக்கு வந்து இதை இவ்வளோ சிம்பத்தியை கிரியேட் பண்ணுற மாதிரி பண்ணாங்கன்னு தெரியல.
ம் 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 ம்
ஏன்னா அந்த கடைசி நாள் கேக் வெட்டுறதும்போது ஜனநாயகன் படப்பிடிப்பு கடைசி நாள் அன்னைக்கு அது ஒரு மாதிரி ட்ரிபியூட்டாக பண்ணணும்னு அவங்க நினைக்கும் போது, இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், அந்த ஃபேர்வெல் பார்ட்டி மாதிரிலாம் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் பாட்ட கார் ஏறி போயிட்டார்.
ஆமாம்.
அது என்னென்னா நம்மளை ரொம்ப எமோஷனல் ஆக்கிடணும்னு அவர் நினச்சி தான் அதை வேண்டான்னு சொன்னார். பட் இந்த பாடலை எப்படி அனுமதிச்சாருன்னு தெரில. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, விஜய் வந்து இதுக்கப்புறம் தொடர்ந்து நடிப்பார், இது கடைசி படமெல்லாம் கிடையாது, அவர் கதை கேட்குறாரு அப்படின்லாம் சொல்லி ஒரு இதை இங்கே கிரியேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ஓகே.
ஸோ அதையெல்லாம் முறியடிக்கணுங்கிறதுக்காக வேணால் இப்படி ஒன்று பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது.
இப்போ ரஜினிகாந்துக்கு யார் தான் இயக்குனர் அப்படிங்கிறது தான் இப்போ டாக்காக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்துட்டு கே எஸ் ரவிக்குமார் அதெல்லாம் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்க்கிங் பட இயக்குனர் இந்த மாதிரி இளம் தலைமுறையோட தான் கூட்டு சேர போறாருன்ட்டு. உண்மையில யார் தான் இயக்குறாங்க?
ஒரு எட்டு கதை கேட்டிருக்காராங்க எட்டு இயக்குனர்கள்ட்ட.
எட்டு கதையா சார்?
ஆமாம், எட்டு இயக்குனர்கள், இப்போ இருக்கிற கரண்ட்டில் இருக்கிற இயக்குனர்கள் எல்லாமே வாலிபர்கள் தான், வயதானவர்கள் கிடையாது.
எல்லாம் இப்போ இளம் தலைமுறை தான்.
இளம் தலைமுறைகிட்ட தான் அவர் கதையை கேட்டிருக்காரு. இந்த எட்டு கதையில் எதை செலக்ட் பண்ணுறதுங்கிறது கமலோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவாங்க. அநேகமாக ஒரு அடுத்தடுத்த வாரங்களில் தெரிஞ்சிடும்
ஓகே. ஆனால் அந்த சுந்தர் சி கதை முடிஞ்சது, அதுக்கப்புறம் அதுக்கு வாய்ப்பே இல்லையா சார்?
கட்டாயமாக. அது ஒரு பெரிய அவமரியாதைக்குரிய செயலாக ரஜினி நினைக்கிறார். கமல் கூட கொஞ்சம் முன்ன முன்ன அனுசரித்து போயிடுவார் போல் இருக்கு. ரஜினி வேணாம் வேணான்ட்டார். சுந்தர்சிட்ட திரும்ப பேசவே பேசாதீங்க, விட்டுருங்க, பார்த்துக்கலான்ட்டார்.
ம் ம் ம்
ஸோ அதனால் வந்து இவங்க ரெண்டு பேருமே அதை ஒரு பெரிய அவமானமாக நினைக்கிறாங்க. பேச்சுவார்த்தையே நடத்த மாட்டாங்க.
இல்லை, இவ்வளோ கான்ட்ரவர்சிக்கு அப்புறமும் சுந்தர்சி அதுக்கப்புறம் எந்த ஒரு பதிலுமே சொல்லல.
ம்
ஒரு மன வருத்தம் அந்த மாதிரி எதுவுமே போடலையே.
இல்லை, அந்த கடிதத்திலே அவர் சொல்லிட்டார்ல, வருத்தத்தோடு இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியேறேன்னு தானே அவர் சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஸோ அதனால் திரும்ப ஒரு தனியாக ஒருத்தர் எதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும்?
ஓகே. அதுக்கப்புறம் இளையராஜா அவர்கள் அவர் பேரை பயன்படுத்தக்கூடாது, ஃபோட்டோ யூஸ் பண்ணக்கூடாது, அவர் பற்றின செய்திகள் வரக்கூடாது, எல்லாத்தையும் நீக்கணும், இல்லைனா அதில் இருக்கக்கூடிய வருமான கணக்கை நான் தெரிஞ்சுக்கணும், இந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு.
ம்
ஒவ்வொரு முறையும் அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணுது. இப்போ நேற்று ஒரு படம் வருதுன்னா அந்த படத்தில் ஒரு பாட்டு இருக்குன்னா அதுக்கு உடனே காப்பிரைட் கிளைம் பண்ணுறது, இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருடைய பெயரை சரிக்காதா?
இல்லை, காப்பிரைட்டுங்கிறது அவருடைய உரிமை. அது வந்து நம்ம நீதிமன்றம் தீர்ப்பு சொல்கிற வரைக்கும் நம்ம கருத்து சொல்கிறதுல ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
ஏன்னா நீதிமன்றம் தான் கான்கிரீட்டாக இது ஆடியோ நிறுவனத்துக்கு உரிமை உள்ளதா இளையராஜாவுக்கு உரிமை உள்ளதான்னு சொல்லணும். அதை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எப்போ தீர்ப்பு வரும்னு தெரியாது.
ம் ம் ம்
அது வரைக்கும் நம்ம அதை பற்றி தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இந்த விஷயத்தில் என் பெயரை பயன்படுத்தி சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்கிறாருல, என்ன சம்பாரிச்சிட போகிறாங்க? இப்போ என்ன ஹார்லிக்ஸ் விளம்பரமா பல கோடி ரூபா இளையராஜாவுக்கு கொடுக்காம ஏமாற்றி இளையராஜா படத்தை பயன்படுத்திட்டாங்கன்னு கிடையாது. ஒரு கம்மம் விளம்பரம், ஹார்லிக்ஸ் விளம்பரம்னு பெரிய கார்ப்பரேட்டு விளம்பரங்களில் இளையராஜா அனுமதி இல்லாமல் ஒரு படத்தை பயன்படுத்திட்டாங்க, குரலை பயன்படுத்திட்டாங்கன்னா நீங்கள் கேட்குறதுல ஒரு நியாயம் இருக்குது. இவன் எங்கேயோ சாதாரணமாக ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போட போகிறான், அதுவும் பெரும்பாலும் இவரை வாழ்த்தி தான் போட போகிறான், எவனும் திட்டி போட போகிறதில்ல.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கும் பொழுது அவனையும் நீங்கள் கழுத்தில் கையை வச்சிங்கன்னா அது சரியாங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. இன்னொன்று, இப்போ இளையராஜாவை நம்மிலிருந்து ஒதுக்கி பார்க்கவே முடியாது. நம்மில் ஒருவர் அவர். நம்ம குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். உங்களை வச்சு நாங்கள் பிழைக்கலாம் அல்லது உங்களை திட்டலாம், எல்லாத்துக்கும் நமக்கு உரிமை இருக்குது. அப்படி தான் நம்ம இளையராஜாவை பார்க்குறோம்.
ஆமாம்.
நம்ம திரும்ப திரும்ப இளையராஜான்னு சொல்கிறதே நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த வீடியோவே நாளைக்கு என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு உரிமையில் தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. இளையராஜாவை தவிர்த்து விட்டு தமிழகமே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படி தான் வந்து நம் வாழ்வோடு இரண்டரை கலந்தவராக இருக்கார். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர்கள் அவரை வந்து ராங்காக வழி நடத்துகிறாங்களோ அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா இப்போ விஜய்க்கு வந்து நம்ம பேசும்போது அவர் வந்து எல்லாமே தெரியும்னு பேசிட்டு இளையராஜாவுக்கு எதுவுமே தெரியாதுன்னு பேசுகிறதுங்கிறது தப்பு. ஆனால் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, சார் இப்படிலாம் பண்ணலான்னு சொல்லும் பொழுது நாளைக்கு என்னவாகும்னே தெரியாமல் அதுக்கெல்லாம் ஆமாம் போடுறாரோன்னு நமக்கு தோணுது.
ம் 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 ம்
ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இளையராஜாங்கிறவர் ரொம்ப ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வந்தவர். இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கார். யாரெல்லாம் சாதி திமிர் எடுத்து நிற்கிறானோ அவனையெல்லாம் அவரை அவனை அறியாமல் காலில் விழ வைக்கிற அளவுக்கு அவருடைய இது இருக்குது.
புகழ் வந்துருச்சு.
அவருடைய அறிவு, புகழ், திறமை, ஞானம், பக்தி எல்லாமே இருக்குது. நான் தான் சாதியில் உச்சம்னு சொல்கிறவங்கெல்லாம் அவரை வந்து ஐயான்னு சா சாமின்னு கும்பிட்றான், கீழே காலில் விழுறான். இப்போ நாளைக்கு வரலாறுல இளையராஜாவை பற்றி எழுதும்போது அவர் இப்படிப்பட்டவர்னு வரக்கூடாதுன்னு யாரோ நினைக்கிறாங்க. இளையராஜான்னு நினச்சாலே நீ இதை தான் நினைக்கணும். அவர் கா சட்டையை பிடிச்சி காசு கேட்பார், யாராவது அசிங்கமாக திட்டுவார், இது பண்ணுவார், அது பண்ணுவாருன்னு அவருடைய வரலாறையே கொச்சைப்படுத்துவதற்காக சிலர் ஏற்படுத்துகிற முயற்சியாக கூட இது இருக்கலாம்னு நான் சந்தேகிக்கிறேன்.
காசு கேட்பாரு. ம் ம் ம்
அதில் அவர் பலிகடா ஆயிட்டாரோன்னு நமக்கு தோணுது. இன்னொன்று, இப்போ இந்த பண்ணைபுரத்தில் எவ்வளோ பேர் பிறக்கிறாங்க, எல்லாருக்கும் இவ்வளோ அறிவையாக கொடுத்தான் ஆண்டவன், இவருக்கு மட்டும்தானே கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இப்போ இந்த மக்களுக்காக அனுப்பப்பட்ட ஒரு அவதாரமாக ஏன் அவரை நினைக்கக்கூடாது? அப்போ அந்த அவதாரம் நம்மகிட்ட பணம் கேட்குறத வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தான் நமக்கு புரியவே இல்லை.
இது கடவுள் காணிக்க மாதிரி சொல்றீங்க நீங்க.
உள்ளபடிய மழை இருக்குல்லங்க, மழை எல்லாருக்குமானது தானேங்க, எல்லாருக்குமானது இந்த மழை. அதை வந்து அந்த மழை எனக்கு காசு கொடுன்னு கேட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்படி தான் இவர் கேட்குறது இருக்குது. இந்த முடிவை அவர் மாற்றிக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும். உள்ளபடியே அவரை வச்சு என்ன சம்பாரிச்சிட போகிறாங்க? எங்கேயோ ஒருத்தன் ரெண்டாயிரம் ஐயாயிரம் அந் அவன் மாத செலவுக்கு ஏதோ சம்பாதிக்க போகிறான். அதையே வந்து அவ்வளவு சட்டையை பிடிச்சி கேட்கணும். நீங்கள் போயிட்டு போகிறான்னு விட்டு போக வேண்டியது தானே.
ம் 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 ம்.
அதுதானே ஒரு மகானுக்கு அழகு, ஒரு பக்தனுக்கு அழகு, ஒரு பெரிய ஆன்மீகத்தை அது என்ன சொல்கிறது, ஆன்மீகத்தில் கரை கண்ட ஒருத்தருக்கு அதுதானேங்க அழகு.
ஆன்மீக. ஓகே
நீங்கள் ஒரு நாத்திகவாதி கூட கேட்கலாம், யோ என்னையா அது அப்படின்ட்டு. எல்லாம் எல்லாருக்குமானது, எல்லாம் சிவம், எல்லாம் கடவுள்னு சொல்கிற ஒருத்தர் வந்து இப்படி கேட்குறத எப்படி நம்ம ஒத்துக்கிறதுன்னே தெரியல.
ஓகே. நடிகர் கவின் அவர்கள் இப்போ வந்துட்டு மாஸ்க் படம்ன்ற படம் நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்வுல இன்னைக்கு வந்து வீக் டேவா இருக்கு, எல்லாரும் இப்போ ஸ்கூலுக்கு போங்க, காலேஜுக்கு போங்க, சாட்டர்டே சண்டே வந்து படத்தை பாருங்க அப்படின்னு சொல்றது. விஜய் சீன்றாரு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல விஷயத்தெல்லாம் சொன்னாரு அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் இல்லைங்க, அவன் ப்ரொடியூஸ் பண்ணி படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணி எப்படா வந்து காசை பார்ப்போன்னு இருக்காங்க, இவங்க ஹீரோக்கள் ஆனதுக்கப்புறம் டக்குன்னு இருப்பான்னு சொல்லிட்டு போயிடுறாங்கன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவ்வளவு அக்கறை உள்ள ஆள் நீ எதுக்கு காலேஜுக்கு போகிற? நீ நீ பண்ணுறது கூத்தாடி வேலை.
காலேஜில் தான் பண்றாங்க.
அதுதான் சொல்கிறேன் நான். நீ நடிகன் தானே, நீ எதுக்கு காலேஜில் போய் அட்வைஸ் பண்ணுற? அப்போ காலேஜுக்கு போய் படிக்கிறவனை கெடுக்கிறதே பெரிய தப்பு. அங்கே போய் என்ன அட்வைஸ் கேட்குதுங்கிறேன் நான். இவங்க இந்த நடிகர்களுக்கு என்னென்னா, ஒரு ரெண்டு படம் ஓடிடுச்சுன்னா புத்தனாக மாறிடுறான். நம்ம தான் வந்து புத்தர், நம்ம சொல்கிறதெல்லாம் தத்துவம் பொன்மொழின்னு ஆயிடுது. அதை கவின் பண்ணுறதெல்லாம் நிஜமாகவே ரொம்ப காமெடியாக இருக்குது. அட்வைஸ் பண்ணுற அளவுக்குலாம் இன்னும் ஒரு வளரவே இல்லை.
ம் ம் ம்.
ஒரு ரஜினி பண்ணாருன்னா கேட்டுக்கலாம், அவருடைய வயசு, அவருடைய அனுபவம், அவருடைய வெற்றிகள் அதெல்லாம் சரி ரைட்டு சொல்கிறா சொல்கிறாருன்னு கேட்டுக்கலாம். இப்போ தான் முளைச்சி மூணு இடம் இல்லை, அதுக்குள்ளே என்ன அட்வைஸ் கேட்குது?
ஓகே. படம் எப்படி சார் போயிட்டு இருக்கு மாஸ்க்ன்ற படம்?
படம் ரொம்ப சுமாரான படங்க.
ம்.
கடைசி இருபது நிமிஷம் நல்லா இருக்குது. இந்த இருபது நிமிஷத்துக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் பொறுத்துக்கிட்டிங்கன்னா பார்க்கலாம்.
இல்லை, வெற்றிமாறன் வந்து மென்டார்லாம் பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க.
அதுதான் நமக்கு புரியல. வெற்றிமாறன் இருந்தும் இப்படி ஒரு படமாங்கிற அளவுக்கு தான் அது இருக்குது. இன்னொன்று அந்த கான்செப்டே ரொம்ப நான்சென்ஸாக இருக்குது.
ஓகே.
அந்த ஆண்ட்ரியாவுடைய கேரக்டரு, அவங்க ஒரு வேலை செய்கிறாங்க படத்தில், அது அதெல்லாம் பார்க்கும்பொழுது இதில் வெற்றிமாறன் இருக்காரா இல்லையா, வெற்றிமாறன் இருந்தும் இப்படி யோசிச்சிருக்காங்களா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது.
துல்கரோட காந்தா திரைப்படம் ஒரு மாதிரி கலவையான விமர்சனம் தான் போயிட்டு இருக்கு. ஆனால் கதையை கொண்டு போய் எங்கேயோ போயிட்டு லாக் பண்ணிட்டாங்க. தியாகராஜ பாகவதர் கதை தான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் இன்னொரு பக்கம் எம்ஆர் ராதா கதை மாதிரியும் ஓடிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு அப்புறம் ஒரு கோட் ஷூட்லாம் போட்டு வராரு. தியாகராஜ பாகவதர் கோட் ஷூட் போட்ட மாதிரி நம்ம பார்த்ததே கிடையாது. குழப்பிட்டாங்களா? அதுக்கப்புறம் கேஸும் போட்டாங்க, அது ஒன்றும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. வேணும்னே குழப்பின விஷயங்கள் அது எல்லாமே.
இல்லைங்க, ஒரு லைனை எடுத்துக்கிட்டு அதை வந்து அவங்க பில்டப் பண்ணியிருக்காங்க. வாழ்க்கை வரலாற்று கதை இல்லைல்ல, அதை எங்கேயுமே அவங்க சொல்லலைல்ல.
ம் ம் ம்
அப்போ அவங்க அந்த கற்பனைக்கான எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்குல்ல. ஒரு படம் இப்படி தான் இருக்கும்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ம் ம்
இருக்கிற படம் நல்லா இருக்கா இல்லையான்னு வேணா பேசலாமே தவிர இந்த படம் இப்படி தான் இருக்கும்னு நம்ம சொல்கிறதுக்கு உரிமை இல்லைல்ல.
ஓகே. ம் ஆனால் வசூல் ரீதியாக நல்ல ஒரு பேர் வாங்கியிருக்காரு.
இல்லை, ஒன்றுமே இல்லையே, ஒன்றும் பெருசாக இல்லையே.
இந்த தயாரிப்பாளர் சங்க தேர்தல் அதுவும் வேற சைட் பை சைடாக போயிட்டு இருக்கு.
ம்
அது சினிமா சம்மந்தப்பட்டது இருந்தாலும் அதுக்குள்ளேயும் வந்து இவர் பாமக பின்புலம், இவர் திமுக பின்புலம், இவர் விஜயோட சப்போர்ட்டர், அந்த இதுவும் உள்ள ஓடிட்டு தான் இருக்கா சார்?
பெரும்பாலும் தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு இல்லையா, அந்த தேர்தல் வந்து ஒரு அரசியல் பின்புலத்தோடு தான் நடக்கும். இப்போ அதிமுக ஆட்சின்னா ஏடிஎம்கே சப்போர்ட்டர் வந்து அங்கே தலைவராக வருவார், திமுக ஆட்சின்னா திமுக சப்போர்ட்டர் தலைவராக வருவார். இது நீண்ட காலமாக நடக்கிறது தான்.
ம் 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 ம்
இந்த முறை வந்து அப்படி தான் வரணும்னு நினச்சி சில வேலைகள்லாம் செய்கிறாங்க. இதில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா சேவியர் பிரிட்டோ, அவர் வந்து விஜயோட தாய் மாமா, அவர் உள்ளே வர்றதா ஒரு தகவல் இருக்குது. அவர் லிங்குசாமி தம்பியெல்லாம் சேர்ந்து ஒரு அணியாகவும், இந்த பக்கம் பாமகவை சேர்ந்த தமிழ்குமரன் அவர் ஒரு அணியாகவும் வர்றதா பிளான் போட்டிருக்காங்க. பட் என்ன இருந்தாலும் இந்த தேர்தலில் நிற்கும் போது அவங்க அரசியல் பின்புலத்தெல்லாம் காமிக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு நல்லது செய்வேன், நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நடுராத்திரி கூட நான் வந்து நிற்பேன் அப்படின்லாம் சொல்லி தான் ஓட்டு கேட்பாங்க. வந்த பிறகு அவங்களுக்கு அரசியல் ரீதியாக சில லாப நஷ்டங்கள்லாம் இருக்கும். இப்போ இன்னொன்று, எந்த சங்கம் வந்தாலும் கவர்மெண்ட் தயவு இல்லாமல் ரன் பண்ண முடியாது. அதுவும் முக்கியமாக தயாரிப்பாளர் சங்கம்லாம் கவர்மெண்ட் தயவு நிறையா தேவைப்படும் அவங்களுக்கு.
ம் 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 ம்
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ திமுக ஆட்சிக்கு வருதோ அல்லது அதிமுக ஆட்சிக்கு வருதோ, இங்கே யார் இருந்தாலும் ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக மாறிப்பாங்க. அதுதான் ஒரு இயல்பாக இருக்குது.
யதார்த்தம்.
பட் இதில் யார் வரப்போகிறாங்கன்னு தெரியல.
ஓகே. ஆனால் இவ்வளோ நாட்கள் இல்லாமல் இந்த சம்பள பிரச்சனை இப்போ கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாங்க. இப்போ அஜித்துக்கு தயாரிப்பாளரே கிடைக்கலையா அப்படிங்கிறத ஆரம்பிச்சு இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ பெரிய சம்பளம் வாங்குறாங்கன்னு யாருமே குரல் கொடுக்கல. அங்கே ஒன்று இங்கே ஒன்றா இருந்துச்சு. பட் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கறதுக்கு என்ன ரீசன் இப்போ?
ஓடிடி தான். இப்போ முன்ன வந்து ஓடிடி நல்ல அமௌண்ட்டு கொடுத்தாங்க. இவங்க வந்து தாராளமாக நடிகர்களுக்கு சம்பளம் கொடுத்தாங்க. ஓடிடி படம் வாங்குறதே நிறுத்திட்டாங்க. ஆனாலும் நடிகர்கள் சம்பளத்தை குறைக்கல. இப்போ ஏறின சம்பளத்தை குறைக்கணும்ல. ஓடிடி நல்லா போச்சு, நம்ம வாங்கினோம். ஓடிடி விழுந்துருச்சு, நம்ம குறைச்சிக்கணும்னு யாராவது நினைக்கணும்ல.
ம் ம் ம்
நினைக்காத போது இவங்க வேறு வழி இல்லை, இது இந்த தகவல் வெளியில் வருது.
ஓகே.
அவருக்கு அவர் கேட்குற சம்பளம் கொடுக்க முடியல, இவருக்கு தயாரிப்பாளர் இல்லை, அவருக்கு படமே இல்லை அப்படின்லாம் பேசுகிறதுக்கு பின்புலம் வந்து இந்த ஓடிடி தான், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஆனால் அஜித் அவர்கள் கொஞ்சம் குறைச்சி வர்றதாலாம் சொல்கிறாங்களே செய்தி, இது உண்மையா? குறைச்சி வராரு?
ரொம்பலாம் அவர் குறைச்சி வரலைங்க.
ம்
ரொம்ப ஒரு ரெண்டு கோடியே என்னமோ குறைச்சதா சொல்கிறாங்க. இன்னொன்று, அவருடைய இந்த சம்பள ஸ்டைல் ஒன்று இருக்குல்ல, அது வந்து பெரும்பாலும் தயாரிப்பாளர்கள் உகந்ததாக இல்லை. இப்போ நான் நீண்ட காலமாக இங்கே நம்ம பார்க்குறது என்னென்னா, ஒரு அட்வான்ஸை கொடுப்பாங்க, ஷெட்யூல் பேமெண்ட்டுன்னு கொடுப்பாங்க. அது வந்து ஒரு படம் முடியறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருப்பாங்க, மீதியை டப்பிங் பேசும்போது கொடுப்பாங்க.
ம் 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 ம்
இதுதான் வந்து எல்லாருக்குமே உள்ளது. இப்போ ஜனநாயகன் படத்துக்கே விஜய்க்கு டப்பிங் பண்ணலை, இன்னும் அவருக்கு பேமெண்ட்டு போகலை, ஒரு எண்பத்தஞ்சு கோடி ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது.
ஓகே.
ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ டப்பிங் சமயத்தில் வாங்கிக்கலாம் அப்படின்னா அதுக்குள்ளே ஓரளவுக்கு பிஸ்னஸ் ஆகிருக்கும். என்னென்ன ஏரியா எவ்வளோ பண்ணியிருக்கோம், ஏதோ ஒரு முன்பணம் வந்திருக்கும், கரெக்டாக கொடுத்து டப்பிங் பண்ணிடலாம், பிரச்சனையே இல்லை. அஜித்தை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாருன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் முன்னாடியே கட்டுவார், மீதியை வந்து எவ்வரி மந்த் அஞ்சு கோடி ரூபா கொடுங்கம்பார். அது வந்து தயாரிப்பாளர்கள் கடன் வாங்கி தானே கொடுக்கணும். அப்போ அதுக்கு ஒரு தனி வட்டி, மொத்தத்தையும் கால்குலேட் பண்ணிங்கன்னா அது ஒரு பெரிய தொகையாக மாறும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அவங்க வந்து சார் குறைச்சிக்கங்க, அது முடியல அது முடியலன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
பட் அவருக்கு என்னென்னா, அவர் சினிமாவை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ எல்லா ஹீரோக்களுமே என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம படம் எவ்வளோ போகுது, அந்த ஏரியாவில் என்ன போச்சு, இந்த ஏரியாவில் என்ன போச்சுன்னு விசாரிப்பாங்க. இப்போ ரஜினியெல்லாம் அவரே ஃபோன் பண்ணி தியேட்டர்களுக்கே பேசுவார், ஃபுல்லாக போகுதா, ஹவுஸ்ஃபுல்லாக போகுதா, நல்ல கலெக்ஷனாக.
நல்லா போகுதா? ஹவுஸ்ஃபுல்லாக போகுதா?
இந்த இந்த காலத்துலேயே அவர் கேட்குறாரு. இன்றைக்கெல்லாம் அவர் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் அவர் பண்ணாத சாதனையே கிடையாது.
ம் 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 ம்
ஓடினா ஓடுது, ஓடாட்டி போகுதுன்னு அழகாக போய் படுத்துக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. எந்த படம் வந்தாலும் அவருக்குன்னு நெருக்கமாக ஒரு பத்து தியேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டருங்க ஃபோன் பண்ணி கேட்பார், உங்களுக்கு கையை கடிக்காதா, நல்லா லாபம் அடைஞ்சிருவீங்களா அப்படிலாம் கேட்பார். இந்த வழக்கம் அஜித்திட்ட கிடையாது. அப்போ இங்கே ப்ராக்டிக்கலாக என்ன இருக்குங்கிறதே அவருக்கு புரியல. இப்போ பாருங்கள், அண்ணாத்த படம் ஓடல, அடுத்த படம் சன் பிக்சர்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க, ஆட்டோமேட்டிக்காக சம்பளத்தை குறைச்சிட்டாங்க.
ம் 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 ம்
ஒரு முப்பது கோடி ரூபா சம்பளத்தை குறைக்கிறாங்க. ரஜினி ஒன்றும் பெருசாக அதை மண்டையிலே ஏற்றிக்கல.
காட்டிக்கவே இல்லையா அது?
ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் பல இடங்களில் விசாரிக்கிறாரு, இது கரெக்டு தான், நாம் ஏன் சண்டை போடணும், நாம் ஏன் மன வருத்தம் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு அவர் போகிறாரு. பட் அஜித்தை பொறுத்தளவுக்கு அவரோட ஒரே ஜன்னல் வந்து சுரேஷ் சந்திரா தான். இவர் கொடுக்குற ஃபீட்பேக் தான், தலைவா படம் சூப்பரு, இவங்க பொய் சொல்கிறாங்கன்ட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அதை தான் அவர் நம்ப போகிறாரு. அப்போது இவர் என்னைக்கு நேரடியாக நம்ம படம் என்ன பண்ணுது, ஏன் இவ்வளோ சிக்கல் அப்படின்னு கேட்குறாரோ அன்றைக்கி தான் அவரே குறைச்சிக்க முன் வருவார்.
ம் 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 அப்போ இந்த லாஸ் எல்லாம் அவருக்கு தெரியவே தெரியாதா?
பெரும்பாலும் எந்த ஹீரோக்களுக்குமே கொண்டு போக மாட்டாங்க.
ஓகே.
அவங்கள வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாகவே வச்சுருப்பாங்க. சார் உங்களை மாதிரி ஒரு ஆள் உண்டா, நீங்கள் தான் தமிழ் சினிமாவின் சக்கரவர்த்தி இப்படின்னு சொல்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். இந்த கூட்டத்தை தான் அவங்க பக்கத்துலேயும் வச்சுப்பாங்க. யாராவது ஒருத்தர் உண்மையிலே அட்வைஸ் பண்ணுறாருன்னு வைங்க, சார் நமக்கு சூழ்நிலை வந்து இப்படி இருக்குது அப்படின்னா இவர் ரொம்ப நெகட்டிவாக இருக்கான், அவனை முதல்ல வெளில அனுப்புங்கன்ட்டுவாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு ஃபுல் பாசிட்டிவாக ஒரு ஆள் இருக்கணும்.
ம் ம்
நீங்கள் என்ன தவறு செஞ்சாலும் ஆஹா சூப்பர் அப்படின்னு சொல்கிற ஆள் பக்கத்தில் வேணும்னு நினைக்கிறதா ஹீரோக்களுடைய இயல்பு. அஜித்துன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கார், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ அதை பார்த்துட்டு இப்போ வரக்கூடிய எல்லாருமே கேட்குறாங்கல்ல சார். இப்போ கவின் ஒரு படம் ஹிட்டு கொடுக்குறாருன்னா அடுத்த படத்துக்கு இன்னும் ரெண்டு கோடி எக்ஸ்ட்ரா கொடுங்கன்றாரு.
ம்
மணிகண்டனை பார்க்குறோம், வர எல்லா ஹீரோஸுமே அடுத்தடுத்த படங்கள் கூட கேட்குறாங்க. இப்படியே போனால் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல.
இப்போவே ஆள் இல்லைங்க.
இப்போவே பல பேர் தெரிச்சு ஓடிட்டாங்க. பல பேர் சும்மா அமைதியாக இருந்துருவோம், நம்ம சும்மா இருக்கிறதே லாபம்ங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
இது இதெல்லாம் இவங்களுக்கு தெரியல. நம்மளே இந்த சினிமாவை கொண்டுக்கிட்டு இருக்கோங்கிறது இவங்களுக்கு தெரியல. தெரியும் போது ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். அதுதான் இப்போ பாருங்களேன், இப்போ பக்கத்து இண்டஸ்ட்ரி எல்லாமே நல்லா இருக்குது, தமிழ் சினிமா மட்டும்தான் இப்படி இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நிஜம் என்ன, நம்மகிட்ட சொல்லப்படுவது என்ன, எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
இல்லை,
ஸோ அதனால் அங்கே வந்து அவங்க இந்த சம்பளம்ங்கிறது ஏற்ற இறக்கத்திலே வச்சுருப்பாங்க. ஒரு படத்தில் ஏற்றுவாங்க, இன்னொரு படத்தில் இறக்குவாங்க, அது அவங்களுக்கு சகஜம். பட் இங்கெல்லாம் அப்படி கிடையாது. ஏற்றுனா ஏற்றுனது தான், அது விஷம் மாதிரி கீழே இறங்கவே இறங்காது.
ஒரு இமேஜாக வச்சுக்கிறாங்க.
இமேஜாக வச்சுக்கிறாங்க. இந்த கேரவான் வச்சுக்கிறது ஒரு இமேஜாக இருந்தது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சம்பளங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ்.
ஓகே, கண்டிப்பாக சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.